Tamil viral நண்பர்களுக்கு வணக்கம். இயற்கையான முறையில் உடல் எடையை அதிகரிக்க ஒரு சில குறிப்புகளை இந்த வீடியோவில் நாங்கள் பதிவிட்டிருக்கோம். முதலாவதாக, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் மூணுலேருந்து நாலு பேரிச்சம்பழங்களை கலந்து குடிக்கலாம். இரண்டாவது, எள் அல்லது நல்லெண்ணெய், இந்த இரண்டையும் தினமும் உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டு வர்றதுனால உடம்புல இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜனின் அளவு அதிகரிக்குது. இதனால உடல் எடை அதிகரிக்கும். மூன்றாவது குறிப்பு, உளுந்து. உளுந்து மற்றும் உளுந்து சேர்க்கப்பட்ட உணவுப் பொருட்களை நீங்கள் சாப்பிட்றதுனால உடல் எடையானது அதிகரிக்கும். நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா தினமும் காலை வேளையில் பச்சை தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் இரண்டு மேஜை கரண்டி உளுந்தை எடுத்து பொடி செய்து அதில் கலந்து குடிக்கலாம். இப்படி குடிக்கிறதுனால ஒரு மாதத்திலேயே உடல் எடையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சாப்பிடக்கூடிய உணவு அதிக கலரிகள் இருக்கக்கூடிய உணவாக பார்த்து சாப்பிடுங்க. பால், முட்டை, அசைவ உணவுகள் போன்றவையை சாப்பிட்றதுனால உடல் எடையானது அதிகரிக்கும். காய்கறி மற்றும் பழங்களை உணவு பட்டியலில் சேர்த்துக்கங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.